வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
அதெல்லாம் ஃபார் ஃபெச்சடு, அப்படிலாம் நான் பார்க்கல. இது வந்து பெரிய அளவில் சீட் ஷேரிங்கில் பிஜேபி அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஏடிஎம்கே பண்ணுவாங்கலாம் எனக்கு தோணலை. ஏன்னா எடப்பாடி மறந்து பிடிச்சிட்டு மறுபடியும் வெளியில் போனார்னா இவங்களுக்கு கஷ்டமாயிடும், போக மாட்டார். பட் அந்த ப்ரப்போசிஷனை வந்து நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பு குறைவு. ரொம்பலாம் ப்ரெஷர் பண்ணாங்கன்னா அவங்க எகிரிடுவாங்க, அதில் சந்தேகம் இருக்குது. அதனால் அதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி பிஜேபி ஏடிஎம்கேவை ஏடிஎம்கேவோட டாலரன்ஸ் லெவல் வரைக்கும் தான் புஷ் பண்ணும், அதுக்கு தாண்டி புஷ் பண்ணாது. Because stakes are very high for B J P. காங்கிரஸோட பேக் போனை உடைக்கணும்னா இருபத்தொம்போதில் காங்கிரஸுக்கு பத்தொம்பது பத்து சீட்டு வரக்கூடாதுன்னா இங்கே டி டிஎம்கேவை டிஸ்மேண்டில் பண்ணணும். அதுக்கு ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே. ஏடிஎம்கேக்குள்ளே இந்த அலையன்ஸுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குன்றது தெரியும். அதனால் ஒரு லெவலுக்கு மேலே அவங்கள புஷ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப நீக்கு போக்காக தான் இருப்பாங்க. பட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாரு எடப்பாடினா பிஜேபி ரோல் பெரிய ரோலாக இருக்கும். That will be eternal doom. அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. சோஷியல் ஃபேப்ரிக் நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் செதறும். எல்லா வேலையும் அவங்களுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா Tamil Nadu is the last bastion அவங்களுக்கு. Tamil Nadu is the last challenge, last wall Tamil Nadu தான். அதனால் அதை ப்ரீச் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் அவங்க வந்து கண்டிப்பாக செய்வாங்க.
மற்ற பிளேயர்ஸ், அதாவது மற்ற ஃப்ரண்ட்டு, நான் மூன்று முனை நான்கு முனை எத்தனை முனை அதிகமாக போதோ அவ்வளவு ஆன்டிடிஎம்கே ஓட் செதறது இல்லைங்களா?
ம்
அதை முடிஞ்ச மட்டும் பைபோலாராகவோ அல்லது மும்முனை போட்டியாகவோ குறைப்பதற்கு மற்ற பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வர்றது, ஒரு விஜயோ அல்லது ஒரு சீமானோ அப்படியான விஷயங்களை மூவ் பண்ணுவாங்க. அந்த ஆப்போசிட் பிஜேபி அதை செய்வாங்களா?
யார் ஏடிஎம்கேவா? பிஜேபி இல்லைங்க. அவங்க வந்து இதை ஒரு மெகா அலையன்ஸாக ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கொள்கை கோட்பாடு எந்த க எதை பற்றியும் கவலை கிடையாதுங்க. It should be rainbow அலையன்ஸுங்க. அதாவது வந்து it should be a fight to the finish. ஏன்னா திமுக மேலே அவங்களுக்கு இருக்க கோவம் பத்து சீட்டு காங்கிரஸுக்கு சொலையாக கொடுக்குறாங்கன்றது மட்டும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, unlike two point zero, one point zero, two point ஜீரோவில் there are many players who are speaking against Modi. Chandrababu Naidu, மம்தாலாம் இருந்தாங்க. டூ பாயிண்ட் ஜீரோலையும் வந்து அந்த மாதிரி வந்து மம்தா ஓரளவெல்லாம் இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் ஸ்டாலின் மட்டும்தான் டிஎம்கேக்கு பிஜேபிக்கு எதிராக இருக்கார். Is almost becoming a rallying force for anti B J P forces. அது அவங்களுக்கு ரொம்ப காயத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது இஷ்யூ வைஸ் வந்து அவர் திமுக பிஜேபிக்கு எதிராக வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக மூவ் பண்ணுறாரு காயின்ஸ். அது அது ஒன்று. ரெண்டாவது காங்கிரஸை சுமக்கிறது. இருபத்தொம்போதில் இங்கேருந்து நாற்பது சீட்டு போகாமல் உடையணும்னா இவங்களை டிஸ்மேண்டில் பண்ணணும். அண்டு ஸ்டாலின் வந்து வெல் என்ட்ரன்ஸ்டு. இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப கொள்கை கூட்டணி, இது சந்தேகமே இல்லை. ரெண்டு லெஃப்ட் விசிகா காங்கிரஸ் வந்து ஆன்டி பிஜேபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு அலையன்ஸ். தமிழ்நாடு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆன்டி பிஜேபியில் இருக்குது. தெருவில் இருக்க லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபின்னு. நான் இந்த இடத்துல வந்து டிஎம்கேவை டிஸ்மேண்டில் பண்ணுறதுன்றது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து at any cost come what may, என்ன விலை கொடுத்தும் இந்த இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு அவங்களுக்கு சேஃப் பெட் வந்து டிஎம்கேவோட பிரின்சிபல் அப்போசிஷனை சேர்ந்துக்கிறது, அவங்களோட சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் பத்தாது, it's numbers game. ஏன்னா பிரணாய் அந்த காலத்தில் சொன்ன மாதிரி வெற்றி என்பது வந்து it depends on index of opposition unity. அப்போசிஷனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரம் அப்போசிஷன் ஒன்று சேருதுன்றதை பொறுத்து. ஸோ அதில் சீமான் அண்ட் விஜயை உள்ளே கொண்டு வர தான் பார்ப்பாங்க. இப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் உள்ளே வராருன்ற பேச்சை கிளப்பி விட்டது காரணம் ரெண்டு காரணம். ஒன்று வந்து விஜய் வந்தாருன்னா இவங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும்னு இவங்க நம்புகிறாங்க, ஓரளவு உண்மை. ரெண்டாவது காரணம், டிஎம்கேவை டிஸ்மாண்டில் பண்ணுறதுல ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஒன்று சேர்ந்தாலே போதும்னு இருந்த அந்த ஒரு பர்செப்ஷன் வந்து இன்றைக்கி வந்து டேக் ஆஃப் ஆகலை. ஏப்ரல் பதினொன்று அமித்ஷா ப்ரெஸ் மீட்டுக்கு பிறகு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்த பிறகு டிஎம்கே டிஸ்மேண்டில் ஆகிடும் தோத்துருன்ற அந்த பர்செப்ஷன் ஸ்ட்ரென்தன் ஆகலை. இந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகலை. மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு ஆகலை, நாளைக்கு ஆகலாம், இன்னைக்கு ஆகலை. அதனால தான் விஜய் கொண்டு வந்து உள்ளே இழுக்கிறாங்க. அப்படியாவது இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு மவுசு கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு. அவ்வளோ சீக்கிரம் அவர் வரமாட்டார். எனக்கு தெரிஞ்ச ஒரு வரத்துக்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. சீமானை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு குறைவு தான். But I won't completely rule out. விஜயை ரூல் அவுட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்சு சீமானை ரூல் அவுட் பண்ண முடியல. இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் அவர் போக மாட்டாருங்க. பட் நாள் நெருங்க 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 வந்து ப்ரெஷர் அதிகமாகும் போது, ஏடிஎம்கே பிஜேபியோட ப்ரெஷர் அதிகமாகும் போது
டிஎம்கே அவங்க ரெண்டு பேரை எப்படி ஹேண்டில் பண்ணுது, பிஜேபியோ அல்லது சீமானையோ கொண்டு போய் தள்ளி விடாத நிலைமைக்கு இவங்க பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்தா.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி தள்ளி விடாத அளவுக்கு. ஆமாம், சீமானெல்லாம் வந்து இப்போ வந்து இணையதளத்தில் இந்த கூலிப்படையை வச்சு, லும்பன் எலிமெண்ட்ஸை வச்சு, ஸ்கவுண்ட்ரல்ஸை வச்சு, அறிவாலயம் அல்சேஷன்ஸை வச்சு சீமானை வந்து டெனிகிரேட் பண்ணது, சீமானை அட்டாக் பண்ணுறதுக்குன்னே லட்சக்கணக்கில் மாதம் மாதம் செலவு பண்ணி அட்டாக் பண்ணுறது, இழிவுபடுத்துறது, பெண்கள் விஷயத்தை வச்செல்லாம் வந்து கேவலப்படுத்துறது, சீமானுக்கு எதிரான கேம்பெயினை ரன் பண்ணுறதுன்றதெல்லாம் ஒரு அளவுக்கு அதிகமாக டிஎம்கே கொண்டு போச்சுன்னா இந்த run up to the election, நீங்கள் அழகாக சொன்னீங்க, சீமானையும் விஜயையும் டிஎம்கே எப்படி டீல் பண்ணுறதுன்றதை பொறுத்து இருக்குது அவங்க பிஜேபி அலையன்ஸ்க்கு போவாங்களா மாட்டாங்களா. இஃப் அதாவது வந்து பி டிஎம்கேக்கு குட் சென்ஸ் ப்ரிவைல்ஸ்னால், திமுக வந்து சரியான ஒரு அரசியல் புரிதலும் புத்தியும் இருந்ததுன்னா அவங்க விஜயையும் சீமானையும், குறிப்பாக சீமானை நோண்டாமல் இருந்தாங்கன்னா அவர் அந்த பக்கம் போகாமல் இருக்கலாம். அதே தான் விஜய்க்கும் பொருந்தும். மாறா இவங்க வந்து இவங்களோட கூலிப்படையை, இணையத்தில் இருக்க கூலிப்படையை ஏவி விட்டும் கிரவுண்ட் லெவலில் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா சர்வைவல் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதன் தன்னை காப்பாற்றிக்கிறது தான் அவனோட பேசிக் டியூட்டி. அப்போ அவன் அந்த பக்கம்தான் தள்ளப்படுவான். அதனால் அது இவங்க கையில் இருக்குது, திமுக கையில் இருக்குது. ஃபோர் கார்னர் ஃபைட் வந்துன்னா it's a clear advantage for D M K. அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். Whichever way it goes, maybe hung assembly வரலாம், but clear advantage for D M K தான்.
மற்றபடி இவங்களுக்கு வந்து A D M K B J P alliance as of now take off ஆகலைங்க. நாளைக்கு ஆகலாம், ஆனால் ஆகலை, ஜெல் ஆகலை. அதனால தான் விஜய் வருவார் வருவார் வருவாருன்ற பேச்சை பிஜேபி கிளப்பி விடுறதுக்கு காரணமே ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெல் ஆகலைன்றதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒப்புதல் வாக்கு மூலம். அப்படி தான் நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. எனவே ஒன் இயர் இருக்குது. இந்த கால்குலேஷன்ஸ்லாம் எப்படி போகும்னு நமக்கு தெரியல. A long period day is a long period in politics. Tamil Nadu அவங்களுக்கு the number one challenging state in India is Tamil Nadu. தண்ணி குடிக்கிறாங்க தமிழ்நாடு, அவங்களால ஜெயிக்க முடியல. ஏன்னா இதோட டைனமிக்ஸ் அவங்களுக்கு புரியல. புரியாத வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இப்போ இன்னும் ஒரு பாயிண்ட் என்னென்னா, பிஜேபி அடுத்தடுத்து பெரிய கட்சிகளை உள்ள கூப்பிட்டு வராங்க அப்படின்னா தேர்டு ஃபிடில் வாசிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்களா? நான் சொல்கிறது நம்பர் ஆஃப் சீட் கவுண்ட்ஸ்லங்கிற ஒரு கேள்வி வருது.
ம்
ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் பாமகவே பிஜேபியை விட சீட்டு ஒன்று கூட தான் வாங்குச்சு.
ஆமாம்.
இப்போ அடுத்து வரும்பொழுது அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிற இடத்துல அவங்க ஒரு தேர்டோ ஃபோர்த்தோ அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ்க்கு பிஜேபி ஒத்துக்குமாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஒரு ப
இல்லை, இந்த தடவைங்க அவங்களுக்கு எனக்கு என்னமோ சீட் ஷேரிங் ப்ராப்ளமாக இருக்காதுன்னு தோணுது. நான் அதை மட்டும் உறுதியாக சொல்கிறேன். ஏடிஎம்கே அலையன்ஸ்குள்ளே seat sharing won't be a problem எனக்கு தோணுது. ஏன்னா stakes are very high for B J P. அதில் வந்து லகான் வந்து எ- எடப்பாடி கையில் இருக்குது. அவர் லெவன்த் ஹவரில் கூட விளையாடலாங்க. Of course on his own risk விளையாட மாட்டார். பட் அதை ரூல் அவுட் பண்ண முடியாது. என்னென்னா ரொம்ப இம்சை கொடுத்தாங்கன்னா நான் வெளியில் போயிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஆப்ஷன் இருக்குன்னு. என் பார்ட்டிக்குள்ளேயே இந்த அலையன்ஸ்க்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் நான் வந்திருக்கேன். வெளியில் பேசுகிறது வேறு, உள்ள I'm under heavy compulsion. ஒரு லெவலுக்கு மேலெலாம் சீட்டு கொடுத்தோன்னா பார்ட்டியில் ரெபெல்லியன் இருக்கும். அதனால் லெட்டஸ் have reasonable சீட்ஸ்னுவாங்க.
நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணால் ஓட் ஷேர் இல்லாமல் போயிடும், ஓட் ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் போயிடும்.
ஓட் ஷேர் இல்லாமலும் போயிடும், ஓட் ட்ரான்ஸ்ஃபர்லாம் போயிடுவார். எனக்கு தெரிஞ்சு அது ப்ராப்ளம் இல்லைன்னு எனக்கு தோணுது. சீட் ஷேரிங் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்குள்ள ப்ராப்ளமாக இருக்காது. ஏன்னா நான் மறுபடியும் சொன்னேன், ஏடிஎம்கேவோட டாலரன்ஸ் லெவலுக்கு தாண்டி ஏடிஎம்கேவை பிஜேபி ப்ரெஷர் பண்ணாது. Because பிஜேபிக்கு ஸ்டேக்ஸ் are very high. அது ஒரு பிரச்சனையாக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. கொஸ்டின் is இன்னும் எவ்வளோ கட்சிகளை உள்ளே சேர்க்க போகிறாங்க, அது கீழே எப்படி ஜெல் ஆக போகுது, எவ்வளோ விஷயங்கள் பொறுத்து இருக்கு அதில்.
வேற யாரும் மக்கள் நல கூட்டணி மாதிரி டூ பாயிண்ட் ஓக்கு வேற எதுவும் முயற்சிகள் out of the
இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. It's going to be bipolar தாங்க. அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்க, இது வந்து ரெண்டு பக்கமும் பவர்ஃபுல்லான அலையன்ஸுங்க. அவங்ககிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட், இவங்ககிட்ட ஸ்டேட் கவர்மெண்ட், அவங்ககிட்டயும் பணம் இருக்குது, இவங்ககிட்டயும் பணம் இருக்குது, அவங்ககிட்டயும் மீடியா இருக்குது, இவங்ககிட்டயும் மீடியா இருக்குது. ரெண்டு பேருமே வந்து எந்த எண்டுக்கும் போய் அடிப்பாங்க. அதனால் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து பெரிஃபரல் பிளேயர்ஸ் தான். They can just watch from the sidelines. அதனால் போய் சேர்ந்துருவாங்க. யார் இது either this side or that side தான் போவாங்க. டிஎம்கே அலையன்ஸில் புது கட்சிகள் வர வாய்ப்பு குறைவு. ஏன்னா அங்கே ஃபுட்போர்டில் தொங்குறாங்க. ஒரே வாய்ப்பு ஏடிஎம்கே டிஎம்கே அலையன்ஸ் தான், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் தான். சீமான் விஜய் have to wait and watch. Vijay மட்டும் அவரோட போஸ்டரிங்கை க கம்ப்ளீட்டாக கா மெயின்டைன் பண்ணி ரெண்டு பேரும் எனிமின்னு போட்டு அடிக்கிறாருன்னா ஏடிஎம்கே ஓட் பேங்க்கில் பெரிய அடி விழலான்றாங்க.
If Vijay is very consistent on his stand, ரெண்டு பேரும் எனக்கு எனிமிடா, ரெண்டு பேரும் வேணாண்டான்ற ஸ்டாண்டில் விஜய் உறுதியாக இருந்தாருன்னா ஏடிஎம்கே ஓட் பேங்க்கில் பெரிய சரிவு வரும்ன்றது தான் லேட்டஸ்ட் ஒப்பீனியன்ஸாக இருக்குது as of now.
So ஆல்டுகெதராக பார்த்தா பிஜேபி கூட இருந்து நம்பர் டூவாக ஆகிறதுக்கான லாங்கர் ரன் பிளான்லேயும் விஜய் எதிர்த்து நின்று இப்போதைக்கு டிஎம்கேக்கு எதிரான அந்த இடத்துல இந்த பைபோலாரில் தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறதுங்கிறது தான் லாங்கர் ரன்ல அவங்களுக்கான பிளான்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை தாண்டி தற்காலிக ஏற்பாடாக போகும் அப்படின்னு ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார்.
Yes, that's right. Yes.
இப்போ இந்த ரெண்டு சாணி நம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலும் ஏடிஎம்கேக்குள்ளே இப்போ இருக்கக்கூடியது எப்படி ஒரு ஒரு நரேட்டிவ் அல்லது ஒரு பாஸ்டருக்கு வராங்கன்னா, நீ ஏடிஎம்கேக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும் கூட கூட்டணி சர்க்காருங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் டிஎம்கேக்கு முன்ன பின்ன வந்தாலுமே கூட அந்த கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான குரல்களே இல்லாத ஒரு நிலை இருக்குது. இந்த பர்செப்ஷன் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இப்படி வராது, இந்த பக்கம் டிஎம்கே கூட்டணிக்குள்ள குரல்கள்னு பார்க்க வேண்டியிருக்கா, இல்லை அதை அவர் மெயின்டைன் பண்ணிடுவாங்களா?
அதாவதுங்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஒருவேளை ஜெயிச்சதுன்னா அது கண்டிப்பாக கொலிஷன் கவர்மெண்ட் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எடப்பாடியால் ரெசிஸ்ட் பண்ண முடியாது. B J P will go to any extent to make it sure that is a coalition government. ஒன்று. டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த டாக்கே இப்போ வரதை அவங்க விரும்ப மாட்டாங்க. They will suppress it. அதில் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எக்ஸப்ட் விசிகே அந்த கோரிக்கையை யாரும் வைக்கல. லெஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் it's a policy decision. நீ கொடுத்தா கூட வேணான்றான். அவங்க என்ன சொல்கிறாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் தான் கவர்னன்ஸ் பண்ண முடியும். கூட்டணி சேர்ந்து எலெக்ஷனை ஜெயிக்கிறது வேற, கவர்மெண்ட்டில் இடம் பெறுறதுன்றது வந்து பாலிசிஸ் அடிப்படையில் சிஎம்பி வேணுன்றான். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போதில் பத்து சீட்டு முக்கியம். சோனியா காந்தி ராகுல் காந்தி இருக்க வரைக்கும் ஸ்டாலின் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி காங்கிரஸில் அந்த குரலை எழாமல் பார்த்துப்பார். மீதி இருக்கக்கூடிய ஒரே பிளேயர் விசிகே. விசிகே பெரிய லெவலில் அதை பிஜேபி டேஞ்சர், லூமிங் டேஞ்சராக இருக்கிறதால வாயளவில் நிறுத்திப்பாங்களே ஒழிய அதை பெரிய அளவில் அவங்க இன்சிஸ்ட் பண்ண மாட்டாங்க. அன்லஸ் ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி டிஎம்கேக்கு நம்பர் ஷார்ட் ஆகுதுன்னா அப்போ டிஎம்கேக்குள்ளே இந்த பிரச்சனை வரும். அப்போ கொலிஷன் கவர்மெண்ட்டை தவிர ஒரு வழியே ஸ்டாலினுக்கு கிடையாது. ஆஸ் ஆஃப் now அந்த பிரச்சனையே டிஎம்கே அலையன்ஸில் வராது, அந்த வாய்ஸஸே வராது. ஏடிஎம்கேக்குள்ளே அது நெருப்பூத்த நெருப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனவே depends on election results. Majority இல்லைன்னா டிஎம்கேக்குள்ளே கண்டிப்பாக டிஎம்கே அலையன்ஸில் கூட்டணி அரசு வந்துடும். ஏடிஎம்கேல மெஜாரிட்டி இருந்தாலும் இல்லாட்டியும் கூட்டணி ஆட்சி தான். எஸ்.
பாப்போம் சார், ஒரு அடுத்த இராவை நோக்கி தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் போகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இந்த கொயலேஷன் அப்படிங்கிறது அதையும் ஸ்டேபிளாக கொண்டு போன வரலாறுலாம் நம்ம கடந்த காலத்தில் யூனியன் கவர்மெண்ட்லேயே பார்த்துருக்கோம். பட் அதை தாண்டி ம பீப்புளோட மேண்டேட் எப்படி இருக்குது, இவங்க நாள் ஆக ஆக எப்படியான நரேட்டிவ்ஸை செட் பண்ணுறாங்க, மஸ்குலார் பவர் அண்ட் மணி எந்த அளவுக்கு இறங்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு
இல்லை இல்லை அது ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்லிடுறேன். நீங்கள் சொன்னதால் அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். மஸ்குலரில் பவர் அண்ட் மணி பவர். நீங்கள் Mark my words Valavan, இருபத்தாறு தேர்தல் வளவன், தமிழ்நாடு சந்தித்திராத மிக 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 மோசமான அருவருப்பான படு கேவலமான தேர்தலாக இருக்க போகிறது. ஏன்னா stakes are very high. It's going to be a toxic election. நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இதுவரை தமிழ்நாட்டில் நம்ம நாம் அனைவரும் பார்த்திராத ஒரு படுமோசமான அவலமான அருவருப்பான கேவலமான தேர்தல் தான் நடக்க போகுது. ஏன்னா பணத்தை ரெண்டு பேரும் வாரி இறைக்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட், இவங்ககிட்ட ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அவங்ககிட்ட மீடியா, இவங்ககிட்ட மீடியா, அவங்கக்கிட்டையும் வந்து எல்லா விதமான மேனிப்புலேட்டிவ் ஸ்கில்ஸும் இருக்குது, இவங்ககிட்டையும் எல்லா விதமான மேனிப்புலேட்டிவ் ஸ்கில்ஸும் இருக்குது. ஆப்ஷன்ஸ் மக்களுக்கு கிடையாது. பிஜேபி ஃபேக்டர் இருக்கிறதுனால ஏடிஎம்கேவை அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க முடியாது. டிஎம்கேக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும், ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட்டை மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வேறு ஆப்ஷன் கிடையாது because of A B J P factor. அதை வந்து தன்னுடைய அட்வான்டேஜாக டிஎம்கே நல்லா யூஸ் பண்ணிக்குது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாடு பார்த்திராத படு மோசமான கேவலமான அருவருப்பான எலெக்ஷனாக இருக்கும். ரெண்டு பேரும் எந்த எல்லைக்கும் போவாங்க, பணம் பாதாள வரைக்கும் போகும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
முதலமைச்சருக்கு மாநில சுயாட்சி காத்தவர் அப்படின்ற மாதிரியான ஒரு பாராட்டு விழா. இந்த பக்கம் திமுகவை எதிர்த்து திரு எடப்பாடி அவர்கள் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. பாய் பாய் ஸ்டாலின் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நாங்கள் நகர்த்துவோம் என்று ரொம்ப நம்பிக்கையோடு அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அது வந்து ஏடிஎம்கேவினுடைய கூட்டமாக இருக்கிறது, என்டிஏவினுடைய கூட்டமாக இல்லை. எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த அலையன்ஸ் வந்துங்க, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்திருக்குது. இன்றைக்கி அது கீழே ஜெல் ஆகலை, நாளைக்கு ஆகலாம், நான் அதை மறுக்கலை. I'm not saying இது வந்து இன்னும் ஒன் இயர் இருக்குது, அதனால் மனங்கள் தயாராகலாம் ஏடிஎம்கேக்குள்ளே. பிஜேபிக்குள்ளே அவங்களுக்கு வந்து எனி அலையன்ஸ் அவங்களுக்கு குட் அலையன்ஸ், ஏன்னா அவங்க தேர் ஃப்ரெண்ட்லெஸ். பட் ஏடிஎம்கேக்குள்ளே அந்த கடந்த அதுவும் ஒன்றரை வருஷமாக இவர் வந்து எஸ்டிபிஐ மாநாட்டிலலாம் போயிட்டு வந்த பிறகு வந்து பிஜேபியோட போகமாட்டார் நம்பிக்கை இருந்த கட்டத்தில் இவர் திடீர்னு இப்படி ஒரு டிசிஷன் எலெக்ஷனுக்கு முன்னேறும் நாள் எடுத்தது, கீழே வந்து ஜெல் ஆகலை. இதுதான் உண்மை. ஓராண்டு இருக்குது, அந்த ஓராண்டில் மனங்கள் தயாராகலாம். Anti B D M K, anti B J P, anti incumbency இருக்குது. அது கண்டிப்பாக வந்து அது இந்த அலையன்ஸ் வந்து லெவன்த் ஹவரில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கும் புதிய கட்சிகள் வரத்துக்கும் இந்த கவர்மெண்ட் மேலே இருக்க வெறுப்பு இந்த கூட்டணிக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அதிமுக தொண்டர்களிடையே பாஜக கூட்டணி ஜெல் ஆகலை. நீங்கள் சொன்னது போல் வந்து கூட்டணி இந்த மாதிரிலாம் அமைஞ்சோன்னா ஜாயிண்ட்டாக ஏதாவது ஒரு ரேலி அல்லது ஜாயிண்ட் ப்ரொட்டஸ்ட் நடக்கும். எதுவுமே இல்லை, அவங்கவுங்க தனித்தனியாக பண்ணுறாங்க.
ஏன்னா கடந்த காலத்தில் கூட்டணி தர்மம்ங்கிற ஒரு அடிப்படையிலையாச்சும் ஒரு டோக்கனிசமாக அண்ணாமலை பாத யாத்திரை போனதற்கு ஆர்பி உதயகுமார் எடப்பாடி அனுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனுப்பினார்.
மேடையில் உட்காந்துருந்தார்.
அந்த டோக்கனிசம் இருக்குல்ல, அது ஏன்னா இப்போ கூட்டணின்னு அமித்ஷா அவர்களோட சேர்த்து அறிவித்த பிறகு ஒரே பர்பஸ்க்கு ரெண்டு பேரும் தனித்தனியாக போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எஸ்
பொன்முடி அவர்களுடைய பதவி நீக்கம் கோரி ரெண்டு மகளிர் அணியும் நடத்துகிறாங்க, தனித்தனியாக நடத்துகிறாங்க.
எஸ் எஸ்,
ஒரு ஆள் மேடைக்கு போயிருந்தா இங்கேயும் அதே போல் வந்திருந்தா உங்களுக்கு கேடர்ஸ் அப்போ நீங்கள் சேரவே விடலைன்னா லீடர்ஸே இப்போ ஜாயிண்ட் ஆயிட்டாங்களாங்கிற கேள்வி வருது இல்லை.
அதுதான் இப்போ இந்த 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 அலையன்ஸ் ஆஸ் ஆஃப் now நான் மறுபடியும் சொல்லுகிறேன், ஜெல் ஆகலை. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அதிமுக தொண்டர்களிடையே ஜெல் ஆகலை.
அதுக்கான முயற்சிகளை மெல்ல எடுக்கலான்னு பார்க்குறாங்க.
இவங்களும் எடுக்கல. ஓராண்டில் நடக்கலாம், மறுக்கல. புதிய கட்சிகள் உள்ளே வரும்போது இன்னும் பவர்ஃபுல் அலையன்ஸ் வரும்போது நடக்கலாம். பட் ஆஸ் ஆஃப் நோ இந்த கூட்டணி ஜெல் ஆகலை. நெருக்கடி இருக்குது அவங்களுக்கு வந்து. ஏன்னா அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் பிஜேபியை மக்கள் வெறுக்கிறார்கள். ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி தான் இருக்கும். அவரேஜ் ஏடிஎம்கே கேடர் ஒரு செக்யூலர் அவன். That party is basically secular party. பிஜேபியோட போய் சேர்றதுன்றதெல்லாம் வந்து அதாவது ரொம்ப எப்படி சொல்கிறது, இவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் போய் ஒன் இயர் முன்னாலே சேர்றதுன்றதெல்லாம் வந்து கீழே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கடுமையான அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்குது. குருட்டுத்தனமான ப பகுத்தறிவுக்கு பொருந்தாத திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமானால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை இப்போ ஏற்றுக்கலாம். மற்றபடி சென்சிபிளாக யோசிக்கக்கூடிய உனக்கு திமுகவை பிடிக்கல, மெயின் எதிர்மி மெயின் எனிமி திமுக தான். பட் இந்த அலையன்ஸ் அவன் ஏற்றுக்கல. நாள் நெருங்கும் பொழுது பிஜேபியா டிஎம்கேவா எது பிரதான எதிரினா ஆவரேஜ் ஏடிஎம்கே கேடருக்கு கண்டிப்பாக திமுக தான் பிரதான எதிரி. அந்த ஹோப்பில் தான் இந்த அலையன்ஸ் நகருது. இன்னொன்று, மத்திய அரசு தமிழகத்துக்கு எதிராக செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் எல்லா நடவடிக்கைகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்த அலையன்ஸுக்கு எதிராக போகத்தான் வாய்ப்பு இருக்குது.
அதாவது அந்த இடத்துல ஏன் நம்ம போய் டிஃபெண்ட் பண்ணணுங்கிற இடத்துல ஒரு முன்னெச்சரிக்கையோடவும் செய்கிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஆமாம், அப்படி தான் அது ஒன்று இருக்குது. ஏன்னா அவர் ஏதாவது ஒரு ஏடாகுடமான கேள்வி அல்லது வந்து முரண்பாடான கேள்வி கேட்கும்போது இதை பாருங்கள், அவங்க கொள்கை வேறு எங்கள் கொள்கை வேறு, கூட்டணியில் இருந்தால் ஒரே கொள்கை இருக்கணும்னு அவசியம் கிடையாது, கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது வேறு, பொது வியாக்கியானத்தை அவர் கொடுத்துருக்காரு. பிஜேபி செய்யக்கூடிய பாவங்களுக்கு தான் ஜவாபாக முடியாதுன்றதை அவர் தெளிவாகவே வைக்கிறாரு. ஆனால் கூட ஒட்டி நின்னீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கு விரோதமான காரியங்களை பிஜேபி செய்யும்போது அந்த கெட்ட பேர் பிஜே தமிழ் அதிமுக தலையில் தான் வந்து விடியும். பிஜேபி இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் அதிமுக ஒரு கவர்மெண்ட்டே இருக்குது. இப்போ அடுத்த வருஷம் அவங்க தோத்தாங்கன்னா பார்ட்டி is finished, எழுதி வச்சுக்கோங்க நான் சொல்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சந்திக்கிற நாலாவது தோல்வி. அதிமுக வரலாறுல ஐம்பத்தி மூணு வருஷத்தில் பேக் டு பேக் அவங்க தோத்ததே இல்லை. தொடர்ந்து ரெண்டு டேர்ம் அவங்க பவர் இல்லாமல் இருந்ததில்லை. இருந்தாங்கன்னா கட்சி வந்து தயாராக இல்லை, அவங்க கட்சி வந்து அவங்க கட்சி வந்து லிக்விடேட் ஆகிடும், கலைக்கப்படும்.
உங்க கேடஸ் அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்ததில்லை.
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் தான் அந்த பார்ட்டி இருக்குது. So by hook or crook அவர் ஜெயிச்சாகணும். அதனால தான் அவங்க போய் அங்கே சேர்ந்துருக்காங்க. ஆனால் அது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அலையன்ஸ் ஜெல்லாகலன்றதுக்கு உதாரணம், ஜெல்லாக இருக்கின்ற தோற்றத்தை உருவாக்குறதுக்காக ஜாயிண்ட் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கணும், கூட்டு போராட்டங்கள் இருக்கணுங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒத்து போகிற பால்காம் விஷயம் இருக்குது, அதில் கூட்டு போராட்டம் பண்ண வேண்டியது தானே.
திமுக அரசுக்கு எதிரான இடத்துல ஆப்வியஸ்லி
திமுக அரசை எதிர்த்து பொன்முடி எதிர்த்து செந்தில் பாலாஜி எதிர்த்து ரெண்டு பேருக்கும் நோக்கம் ஒன்று தான். அதில் ஏன் கூட்டு போராட்டத்தை உங்களால் பண்ண முடியல? ஒரு சாதாரண மக்கள் பிரச்சனைக்கு கூட ஒன்றா சேர்ந்து போராட்டம் பண்ண முடியாதவங்க தனித்தனி தீர்மானம் தான் பண்ணுறீங்க.
சட்டமன்றத்திலுமே கூட தனித்தனி தீர்மானங்கள் தான் கொண்டு வந்தாங்க.
அப்போ நீங்கள் எப்படி வந்து நாளைக்கு வந்து கூட்டணியாக போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க? ஓட்டு கேட்டு ஜெயிச்சிங்கன்னா ஆட்சி அமைச்சுன்னா எப்படி நடக்கும்? அது அந்த கவர்மெண்ட் எவ்வளோ எப்படி இருக்கும்? அது கந்தர கோலமாக தான் இருக்கும். ஆகவே இது வந்து ஆஸ் ஆஃப் now இது மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ரொம்ப ஒரு பொருந்தாத கூட்டணியாக தான் இருக்குது. ரொம்ப அன்நேச்சுரல் அலையன்ஸாக தான் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு.
இப்போதைக்கு.
நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னேன், இப்போதைக்கு it's an unnatural alliance. இதை நேச்சுரல் சாய்ஸாக மாற்றுறதுக்கான முயற்சியில் ஏடிஎம்கேவும் ஈடுபடல, பிஜேபியும் ஈடுபடல.
நார்மலைஸ் பண்ணி
நார்மலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களால முடியல, இன்னோவேட்டிவாக யோசிக்கவும் முடியல. இங்கே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை ஏற்று ஃபைட் பண்ணணும்னா ஜாயின்ட் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கணுன்றதை ஏன் அவங்க செய்யலைன்னு தான் புரியல. அப்போ எலெக்ஷனில் கூட வந்து ஒரே மேடையில் தோன்ற மாட்டாங்களா? தனித்தனியாக பேசுவாங்களா? இவ்வளோ பிரச்சனை வருது இல்லை?
கடந்த காலத்தில் பிரதமர் ஃபோட்டோ இல்லாமல் ஓட்டு கேட்ட மாதிரி.
எக்ஸாக்ட்லி இருபத்தொன்னில் வந்து மோடி ஃபோட்டோவை கிழிச்சிட்டு ஜெயலலிதா ஃபோட்டோவையும் எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் ஒட்டி போட்டு ஓட்டு கேட்டவங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க? எப்படி இந்த பிஜேபியோட போய் ஏடிஎம்கே சேர்ந்தது?
அதாவது இப்போ ஏடிஎம்கே திரும்பவும் சொல்கிறார், ஒரு மெகா அலையன்ஸ் நாங்கள் ஃபார்ம் பண்ணுவோம், ஒத்த கருத்துடைய கட்சிகளை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு. ஆனால் வர்றவங்கெல்லாம் ஆல்ரெடி கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆட்சியில் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் வைத்ததுனால அந்த டிமாண்டை ஏடிஎம்கே கிட்ட போகிற எல்லாரும் இனிமேல் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸை அமித்ஷா தெரிஞ்சதோ தெரியாமலோ உருவாக்கிட்டாராங்கிற ஒரு பாயிண்ட் வருது இல்லை?
ஆமாம், கண்டிப்பாக எல்லாரும் கேட்குறது அமித்ஷா விரும்புவார், பிஜேபி விரும்பும். எல்லாரும் சேர்ந்து அவங்க நோக்கம் ஏடிஎம்கேவை டிஸ்கிரெடிட் பண்ணணும், ஏடிஎம்கேவை வந்து வீக்கெண்ட் பண்ணணும். தான் மட்டும் அதிகாரத்தில் பங்கு கேட்டால் பத்தாது, எல்லாரையும் கேட்கணும் தான் அவங்க விரும்புவாங்க. They will relish. குட்டி குட்டி கட்சிகள் கூட எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் வேணும்னு கேட்க தான் விரும்புவாங்க. அது ஒரு பெரிய தலைவலி தான். இந்த கவர்மெண்ட் ஜெயிச்சு ஒருவேளை ஏடிஎம்கே பிஜேபி நாளைக்கு வரக்கூடிய கட்சிகள்லாம் சேர்ந்து ஒருவேளை அவங்க ஜெயிச்சாங்கன்னா, we don't know, ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் தான் வேடிக்கை இருக்குது. நிதிஷ்குமாருக்கு என்ன நடந்தது, புதுச்சேரியில் ரங்கசாமிக்கு என்ன நடந்தது, இதுதான் இங்கே எடப்பாடிக்கும் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஸோ அதனால் கூட்டணியில் வரக்கூடிய கட்சிகளும் அதிகாரத்தில் பங்குன்னு கேட்பதை பிஜேபி ரசிக்கும், அவங்களே அதை உசுப்புவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு லாபம். தேர் அல்டிமேட் எய்ம் என்னங்க, ஏடிஎம்கே வீக்கன் ஆகணும். அதனால தானே இவ்வளவு நடக்குது.
இல்லை சார், இப்போ இந்த பல வாய்ஸஸில் பிஜேபியிலேருந்து பேசி இதை கொதிநிலையில வைக்கிறாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நயினார் அவர்கள் அமித்ஷா அவர்கள் தான் முடிவு பண்ணுவார், அவரும் எடப்பாடி அவர்களும் பேசி தான் அந்த முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்கன்னு அவர் அதை கூட்டணியில் நீங்கள் வருவீங்களாங்கன்னும் பொழுது இப்படி சொல்லி நகர்ந்துட்டார். பட் டாக்டர் தமிழிசை பல இடங்களில் பேசும்பொழுது இது வரைக்கும் ரெண்டு முறை அவங்க அதை ரீஐட்ரேட் பண்ணுறாங்க, கூட்டணியாக ஜெயிக்கிறோம் அப்படின்னா கூட்டணியாக தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறது, மந்திரி சர்க்காரில் ஒன்றா இருப்போங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க விதைக்கிறாங்க. இப்போ இதை வந்து ஏடிஎம்கே தன்னோட கேடர்ஸ் கிட்ட கொண்டு போய் இல்லைன்னு கன்வின்ஸ் பண்ண வேண்டிய இடம் வருதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
ஆமாம், அவங்க ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. கேடர்ஸ்க்கு பிஜேபியோட சேர்ந்ததே கேடருக்கு பிடிக்கல. அதில் எரி நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி மந்திரி சபையில் பங்குன்னும் போது இன்னும் மோசமாக போகுது. அதனால் அந்த டேமேஜை அதை லிமிட் பண்ணுறதுக்கு தான் அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னு ஒரு புது வியாக்கியானத்தை அவர் கொடுக்குறாரு. அமித்ஷா தெளிவாக சொல்கிறாரு. அதிகா ஏங்க அமித்ஷா சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. பிஜேபியோட போய் நீங்கள் கூட்டணி சேர்ந்து கவர்மெண்ட் வந்துன்னா இனிமேல் அவங்க எப்படிங்க விடுவாங்க? நாடு பூரா ஒரு எம்எல்ஏ இருந்துன்னா நாற்பத்தோரு எம்எல்ஏ அருணாச்சல பிரதேசில் வேலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சவங்க, தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஃபெர்டைல் ஸ்டேட்டில் நாலு எம்எல்ஏ இருந்து இவங்களுக்கு நூற்றி இருபது எம்எல்ஏ இருந்தால் கூட கூட்டணியில் எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் வேணும் தான் கேட்பாங்க அவங்க. அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிஜேபின்றது ஒருவேளை தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எடப்பாடி சிஎம் ஆனால் கண்டிப்பாக பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸ் மிக மிக அதிகமாக இருக்கும். இதுதான் ஃபேக்ட்டு. எவ்வளோ மந்திரி இருக்கான், என்ன இலாக்கான்றதெல்லாம் I think this all completely unnecessary questions தான் எனக்கு தோணுது.
அதாவது B J P taking part in the government itself அப்படிங்கிறதே தமிழ்நாட்டினுடைய ஈகோ சிஸ்டம் அங்கே இருக்கக்கூடிய இந்த சோஷியல் கல்ச்சருக்கான ஒரு த்ரெட்டாக பார்க்கணும் அப்படிங்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருவேளை ஸ்டாலின் கவர்மெண்ட் தோற்கடிக்கப்பட்டு எடப்பாடி தலைமையில் ஒரு அரசு அமைந்தால் அதில் பிஜேபியோட ரோல் பெரிய அளவில் இருக்கும், பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸ் பெரிய அளவில் இருக்கும். மந்திரி சபையில் அவங்க இருந்தாலும் இல்லாட்டியும் கண்டிப்பாக மந்திரி சபையில் இருப்பாங்க. And that will be eternal doom தமிழ்நாட்டுக்கு. கவர்னன்ஸில் பிஜேபியோட ரோல் தமிழ்நாட்டில் அதிகமாகுது, பவரில் அவங்க வராங்க அப்படின்னா கேஸ்கேடிங் எஃபெக்ட் தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டோட சோஷியல் ஃபேப்ரிக்கை வந்து கண்டிப்பாக அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஒரே வார்த்தை எட்டர்னல் டூம், நிரந்தர பேரழிவு. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இந்த பதினோரு வருஷமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்க பல மாநிலங்களில் பிஜேபி ஆதரவு பெற்ற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள், அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், அவர்களுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே புரியும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.